வணக்கம். Money Pechu அடுத்த ஈவெண்ட்டு Salem த்தில் வைக்கலான்னு இருக்கோம். பதினஞ்சாம் தேதி நவம்பர் Salem த்தில் உங்களை சந்திக்கிறேன். தங்கம் தான் பெஸ்ட்டு முதலீட்டா, வெள்ளி தான் பெட்டரா, இல்லை தங்கத்தையும் வெள்ளியும் க்ரஷ் பண்ணுறது எது? இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பேசலாம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நானும் வினோதும் பாரிஸில் இருக்கோம். அதனால் இதை பாரிஸ்லேருந்து உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறோம். புது வாரம், புது மாதம், எல்லாமே புதுசு, ஆனால் கதை பழசு. கோல்டு ஸ்டெபிலைஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. போன ஒரு வாரமாக இதே ரேட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாலாயிரம் டாலர் கிட்ட ஒரு பேஸ் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. அண்ட் லெவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து லெவன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் இந்தியாவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு கார்த்தால இந்தியாவில் Chennai jewellers association eleven thousand three ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க. இதோட நீங்கள் ஜிஎஸ்டி ஆட் பண்ணிக்கணும். அப்படியே நீங்கள் இதுவும் எயிட்டீன் கேரட்டும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் ஏறி இருக்குது. வெள்ளி ரெண்டு ரூபாய் ஏறி இருக்குங்கிறாங்க. ஆனால் வெள்ளிக்கு பையிங் அண்ட் செல்லிங் கேப்புங்கிறது உங்களுக்கு தெரியும். சைனா வந்து கோல்டு ட்ரேடிங் இன்சென்டிவ்ஸை சிலதை குறைச்சிருக்காங்க, டேக்ஸ் இன்சென்டிவ்ஸை எடுத்திருக்காங்க. In spite of that gold நிற்குது. கோல்டு பெருசாக நிற்கிறதுக்கு காரணம் வந்து அமெரிக்காவில் வந்த ரேட் கட்டு. ஃபெட்டில் சில வாய்ஸஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு ரேட் கட் டிசம்பரில் வரலன்னா பெரிய ப்ரெஷர் வரும் எக்கானமி மேலே அப்படின்னு ஒரு பயமுறுத்துகிறாங்க. அதனால் கோல்டுக்கு இது ஒரு பேஸாக எடுத்துக்கலாம். அதாவது டென் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு கீழே போகுமானா இப்போதைக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. Eleven thousand three fifty, eleven thousand to eleven thousand three ஃபிஃப்டிலே trade ஆகிட்ருக்கும்னு நினைக்கிறேன். சில நாள் ஏதாவது நியூஸு பாசிட்டிவாக வந்தால் கோல்டு இறங்கும், சில நாள் நியூஸ் நெகட்டிவாக வந்தால் கோல்டு ஏறும். இப்படியே இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அண்ட் சென்ட்ரல் பேங்க்ஸு கோல்டை வாங்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற டெவலப்மெண்ட்டு. இதுக்கு மேலே ஏதாவது மேஜர் க்யூங்கிறது டிசம்பர் மாதத்தில் வரும். டிசம்பர் மாதத்தில் ஃபெட்டு இன்னொரு வாட்டி ரேட் கட் பண்ணிட்டுனா இன்னும் கொஞ்சம் சொல்ப ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து பன்னெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து திரும்பி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கரெக்டாக இருக்குது. இந்த பிளட் லெட்டிங் ஆயிரம் ரூபாயில் முடிஞ்சதுன்னு நம்ம நம்புகிறோம். அப்புறம் மற்ற எல்லா பெரிய பேங்கர்ஸும் கோல்டு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. ஸோ இது டாலர்ஸில் five thousand to five thousand fifty dollars போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து நம்மளுக்கு இது நம்ம எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான். ஏன்னா அமெரிக்காவில் வந்து ஃபிஸ்கல் டெபிசிட் எக்ஸ்பேண்ட் ஆகும் பிக் பியூட்டிஃபுல் பில்னால. அதே மாதிரி டேரிஃப் அவங்களோட இன்ஃப்ளேஷனை அஃபெக்ட் ஆகும். அண்ட் மே மாதத்துலேருந்து ஜெரோம் பவல் இருக்க மாட்டார். அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபெட்ரல் ரிசர்வ் கவர்னரை போட்டிருப்பார். அந்த புதுசாக வந்த ஃபெட்ரல் ரிசர்வ் கவர்னரால் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றணுன்னா ஏற்ற முடியாது. இன்ஃபேக்ட் அவர் மேலே பயங்கர ப்ரெஷர் போடுவார் ட்ரம்ப்பு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இறக்கிறதுக்கு. இது மாதிரி ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். இதுதான் கோல்டோட ப்ரைஸை புஷ் பண்ணுறது மேலேயும் கீழேயும். இது நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். இப்போது சம் வரையின் ட்ரெண்ட்ஸ் இந்தியாவில் இருக்குது, அதை பற்றி நம்ம பேசுவோம். இந்தியன் மார்க்கெட்ஸை பற்றி திருப்புவோம் நம்மளோட கோல் ஐ கண்ணை. இந்தியன் மார்க்கெட்ஸில் என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ வரிசையாக பயங்கரமாக ஐபிஓவாக சரள மணிக்கு வருது. லென்ஸ்கார்ட் ஐபிஓ, ஸ்டட்டு, இது மாதிரி பல ஐபிஓ வந்திருக்கு. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா, இந்த லென்ஸ்கார்ட் ஐபிஓக்கு ஹெச்டிஎஃப்சி என்பிஎஸும் இன்னும் சில என்பிஎஸ்ஸையும் உங்களோட பென்ஷன் ஃபண்ட்ஸை எடுத்து ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணி மங்காத்தாடுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கு. லென்ஸ்கார்ட்டு ப்ராஃபிட்டபுள், நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். ஆனால் அவன் கேட்குற price two hundred and sixty times earnings, அதாவது டைட்டனோட மூணு மடங்கு கேட்குறான் ஏர்னிங்ஸ். பிபை ரேஷியோ டைட்டனோட த்ரீ டைம்ஸ் போய் இன்னும் கொஞ்சம் சொச்சம் கேட்குறாங்க வெறும் கண்ணாடி பிஸ்னஸுக்கு. அவ்வளோ தூரம் இந்தியாவில் கண்ணாடி பிஸ்னஸ் இருக்குமா, இவங்க லென்ஸ் கார்ட்டால் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம். இது ஹைலி ஓவர் வேல்யூடு. உங்கள் பணம் என்பிஎஸ்ஸு கவர்மெண்ட் உங்கள் பென்ஷன் பணத்தை எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்டில் விட்டாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, நிஃப்டி ஃபிஃப்டியில் தான் இருக்கும், அப்புறம் செலக்ட் ஸ்டாக்கில் தான் இருக்கும்னு. இப்போ பேர்லி ப்ராஃபிட்டபுள் இல்லாட்டா ப்ராஃபிட்டே இல்லாத ஐபிஓ மார்க்கெட்லேயும் என்பிஎஸ் பணத்தை எடுத்து விளையாடுறதுக்கு பிஎஃப்ஆர்டிஏ அலோவ் பண்ணியிருக்காங்க. இவங்க பிஎஃப்ஆர்டிஏங்கிறது pension fund regulatory development authority. நம்ம செபி ஐஆர்டிஏ மாதிரி இருக்கிறவங்க, அவங்க தான் உங்கள் பணத்தை பாதுகாக்கணும்னு இருக்குது. அவங்களே வேடிக்கை பார்க்குறாங்க உங்கள் பணத்தை எடுத்து மங்காத்தாடுறதுக்கு. ஸோ இன்றைக்கி நல்லா இருக்கும், நம்ம எல்லோரும் கை தட்டுவோம். லென்ஸ்கார்ட் ப்ராஃபிட்டபுளாக லிஸ்ட் ஆகிடுச்சுன்னா உடனே விற்று வெளில எடுத்துட்டாருன்னா ஹாஹான்னு எல்லோரும் கை தட்டுவோம். ஆனால் ஒரு வாட்டி உருட்டுறச்ச, நான் சொல்கிற மாதிரி எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடி வரச்ச ஒரு வாட்டி பத்து ரூபா எடுப்பீங்க, ரெண்டு வாட்டி பத்து ரூபா எடுப்பீங்க, நாலு வாட்டி பத்து ரூபா எடுப்பீங்க. நான் இப்போ நூறாவது வாட்டியாவது அடிபட்டு சாகரிச்சு அந்த நைன்ட்டி நைன் டைம்ஸ் கெயின் பண்ணதெல்லாம் போயிடும். அதனால் ரிட்டையர்மெண்ட் பணத்தை எடுத்து இதில் விளையாடுறது ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. இப்படியாவது மார்க்கெட்டை மேலே எடுத்து வைக்கணுமா அப்படிங்கிறது எனக்கு புரியவில்லை. பட் எனிவே அதுதான் நடந்துட்டுருக்கு. மார்க்கெட் இன்றைக்கி ஃப்ளாட்டாக இருக்குது. இருபத்தாயிரத்தி எழுநூறுலேயே இருக்குது மார்க்கெட்டு. மார்க்கெட்டுக்கு இன்னும் எனர்ஜி ஒன் இருக்குது. ஆல்ரெடி இப்போ தேர்ட்டி டேஸ் ஆகிடுச்சு, இன்க்ளூடிங் ஐடிசி. மேஜர் கம்பெனிஸ் எல்லாம் இதை இப்போ நம்பர்ஸை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்மளோட இந்த தீபாவளி டிமாண்டெல்லாம் கிளியராக செட்டில் ஆகி ரிசல்ட்டு வந்துருச்சு. That is September thirtieth வரைக்கும் வந்த நம்பர்ஸை பார்க்கணும். அண்ட் அக்டோபரோட சேல்ஸ் நம்பர்ஸ் வந்திருக்கு. செப்டம்பர் தேர்ட்டியத் நம்பர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாருதியோட சேல்ஸு ரீட்டெயிலில் குறைஞ்சிருக்கு, எக்ஸ்போர்ட்டில் ஏறி இருக்குது. பேசிக்லி இந்தியாவில் கார் விற்றதில் மாருதியோட மார்க்கெட் ஷேர் செப்டம்பர் தேர்ட்டியத் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. மற்றவங்க மார்க்கெட்டை கெயின் பண்ணியிருக்காங்க, கேப்சர் பண்ணியிருக்காங்க. யார் கேப்சர் பண்ணியிருக்காங்கன்னு ஒன்றும் தெளிவாக தெரியல. பட் Maruti market share lose பண்ணுறாங்க. அதே சமயத்தில் எக்ஸ்போர்ட்ஸ் ஏறி இருக்குது. இந்தியாவில் பண்ணி வெளிநாட்டுக்கு கார் போகிறது. குஜராத்தில் அதுக்குன்னு ஒரு தனி ஃபேக்ட்ரி இருக்குது அவங்களுக்கு. அங்கே இருக்கிறதெல்லாம் அவங்க South East Asia, Western Asia எல்லா ஊர்லேயும் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சுசுக்கிக்கு இந்தியா தான் one of the largest markets. அவங்களுக்கு அது லாபகரமாக இருக்குது. அடுத்த நியூஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பஜாஜ். Bajaj Auto என்ன பண்ணிட்டாங்க, இதை சொல்லி அதை சொல்லி ஸ்கூட்டர் மார்க்கெட்டு, அதாவது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மார்க்கெட், அவங்க எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மட்டும்தான் பண்ணுறாங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மார்க்கெட்டில் நம்பர் ஒன் ஆகிட்டாங்க, just ahead of T V S fifty. ஒட்ட எட்ட ஒட்டக்கடன் தொட்டக்கடன் ஒரு பத்து பைக்கு இருபது பைக்குன்னு விற்றுருந்தாலும் ஜாஸ்தி விற்றுட்டாங்க. இது வாகன் data. So T V S number two, Bajaj number one. இது T V S number one, Bajaj number டூன்னு கூட மாறலாம். இது என்ன இண்டிகேட் நம்மளுக்கு பண்ணுறதுன்னா, ஓலா ஷோலாலாம் பேக்கப்பு, எல்லா சைனா கம்பெனியும் பேக்கப்பு. நம்பர் மூணாவது பொசிஷனில் ஏத்தர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நாலாவது பொசிஷனில் ஓலா ஷோலா இருக்கார். பட் ஓலா ஷோலா சேல்ஸுக்கு ஜஸ்ட்டு ரொம்ப கம்மி நம்பரில் பின்னாடி இருக்கிறது வீடா. இந்த ஹோன ஹீரோவோட ஸ்கூட்டர் மார்க்கெட்டு. ஹீரோ வந்து இந்த ரேட்லேயே போச்சுன்னா கூடிய சீக்கிரம் ஓலா சோலாவை காலி பண்ணிடும். அப்படின்னா வந்து Ather plus Vida already number one கிட்ட போயிருக்கும். ஏன்னா விடாங்கிறது டைரெக்டாக அவங்க விற்கிறது, ஏத்தரில் அவங்கள்ட்ட forty five percent market share இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா அவங்க எங்கே இருப்பாங்கன்னா டிவிஎஸ் பஜாஜையும் தாண்டி இருப்பாங்க. ஸோ இந்த டாப் த்ரீ பிளேயர்ஸ் நான் சொன்ன மாதிரி திரும்பி இந்த top three players in motor cycle market and scooter மார்க்கெட்டே வந்துட்டாங்க. பட் நான் டாப் த்ரீன்னு சொன்னது இந்தியன்னு, ஒரு பெரிய பிளேயர் மிஸ்ஸிங். அந்த பெரிய பிளேயர் தான் Honda. எப்போ அவன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணி எப்போ அவன் மார்க்கெட்டில் டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கணும், வெயிட் பண்ணணும்.
புல்லட்டு சேல்ஸும் சூப்பராக இருக்குது. என்ஃபீல்டு சேல்ஸ் வந்து அப்போ நார்மலாக இதெல்லாம் அஞ்சு ஆறு பர்சன்ட் ஏறும். பட் இது வந்து அக்டோபர் மாதம் சேல்ஸு. ஸோ அக்டோபர் மாதத்தில் ஜிஎஸ்டி கட் ஃபேக்டர் பண்ணி இப்படி ஏறி இருக்குது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி முப்பது நாற்பது பர்சன்ட்லாம் இதில் ஏறலை. அப்போ இந்த ஜிஎஸ்டி கட்ஸில் மேக்ஸிமம் கெயின் பண்ணது யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம டாடா பேசஞ்சர் வெஹிக்கிள். அவங்க கிளியராக நம்பர் டூ பொசிஷனை கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பல செய்திகள் சொல்லுது. அக்டோபர் மாதத்தில் எழுபத்தி ஏழாயிரம் வண்டியோ ஏதோ விற்றுட்டாங்க. செவன்ட்டி செவன் தௌசண்ட் கார்ஸ் விற்றுருக்காங்க. இது வந்து டீலருக்கு விற்ற கார்ஸ் கிடையாது, வாகன் டேட்டா. அப்படின்னா வண்டி கிளைண்ட்டுக்கிட்ட ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. இந்த வாகன் டேட்டா பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்மோஸ்ட்டு ஹுண்டாயை பத்தாயிரமும் மஹேந்திராவை நைன் தௌசண்டையும் லீட் பண்ணுறாங்க. அப்போ இது ஒரு பெரிய கேப்பு ஃபார்ம் ஆகிடுச்சு. Mahindra number three, Hyundai number four, Tata number two, Maruti number one. இதுதான் லீடர் போர்டு ஆட்டோமொபைலில் பொசிஷன். முந்தா நேற்று நான் வினோட்ட பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எப்போ வரும்னு தெரியாத தத்துவ பேச்சில் முன்னாடி இருந்த சேர்மன் ரத்தன் டாட்டாவை பற்றி பேசும்போது அதை நம்ம கிளியராக பேசியிருந்தேன். எப்படி நாங்கள் வந்து ப்ரீமியர் ஆட்டோமொபைலுங்கிற கம்பெனியில் எங்கள் பெரியப்பா பெரிய பொசிஷனில் இருந்தார். அங்கே உட்காந்து ஒரு நாளைக்கு நான் பேசும்போது நைன்டி த்ரீ நைன்டி ஃபோரில் இந்தியாவில் காரே பண்ண முடியாதுங்கிறத என்கிட்ட அவர் சொன்னார். அந்த கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டருக்கு ஈக்குவல் போஸ்ட்டில் இருந்தார். அண்ட் ஏன் கார் பண்ண முடியாது அப்படின்னாரு. அதுலேருந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துலேயே இண்டிகாங்கிற காரை ரத்தன் டாட்டா லான்ச் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பல ஃபெயிலிங்ஸ், இண்டிகோ, நானோ இதெல்லாம் ஆகி அவர் இறந்து ஒரு வருஷம் கழித்து கன்சாலிடேட் பண்ணி நம்பர் டூ பொசிஷனுக்கு டாட்டாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது நடுவில் அவங்க ஜேஎல்ஆர் வாங்கி அந்த டெக்னாலஜிலேருந்து கொஞ்சம் திங்க கற்றுக்கிட்டு எப்படியோ கார் பண்ண கற்றுக்கிட்டு இன்றைக்கி கிளியர் நம்பர் டூ பொசிஷனில் இருக்காங்க. நம்பர் டூ இல்லாட்டாலும் நம்பர் த்ரீ பொசிஷனில் இருக்காங்க. மஹேந்திரா வந்து எஸ்யூவிஸ் தான் டிசைன் பண்ணுறாங்க. டாட்டாஸ் எஸ்யூவிஸ் அண்ட் செடான்ஸ் ரெண்டுத்தையும் ரெண்டு செக்டர்லேயும் இருக்காங்க. அண்ட் எலக்ட்ரிக்லேயும் வந்து ரெண்டு செக்ஷன்லேயும் இருக்காங்க. அவங்க பஞ்சுங்கிறது ஒரு பெரிய வின்னராக இருக்குது இது வரைக்கும். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது Honda என்ன சொல்கிறாங்கன்னா, கார் கம்பெனி நாங்கள் அடுத்த டுவெண்ட்டி தௌ டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ளே இந்தியாவில் முப்பது வண்டி இறக்க போகிறோம் அப்படின்ட்டாங்க. இது எப்படி வந்து ட டொயோட்டா மட்டும் இந்த மார்க்கெட்டில் மூணு லட்சம் வண்டி விற்கலாம், நாங்களும் கொஞ்சம் விற்கணும், எங்களுக்கும் மார்க்கெட் ஷேர். அதனால் எங்களோட பெரிய ப்ராப்ளமே எங்கள்கிட்ட இந்தியாவில் எஸ்யூவி இல்லை, இந்தியா ஒரு எஸ்யூவி மார்க்கெட்டாக போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரேடியாக எஸ்யூவி வண்டியாக இறக்குறாங்க. ஏழு எஸ்யூவி மாடலை லான்ச் பண்ண போகிறதா Honda சொல்லியிருக்கிறாங்க. சபாஷ், சரியான போட்டி அப்படின்னு நம்ம சொல்லணும். மூணு நாலாவது செய்தி வந்து நம்மளுக்கு வந்து Mehli Mistry என்னை எப்படி நீங்கள் வெளில அனுப்பலாம் அப்படின்னு caveat அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க பேரை லிஸ்ட்லேருந்து செக் ட்ரஸ்டிலேருந்து அவர் பேரை தூக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் கேட்கணும்னு Charity Commissioner ஆஃப் மகாராஷ்டிராட்ட அவர் caveat ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்போ இப்போ இது கோர்ட் வரைக்கும் போக போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் தான் இது டிசைட் ஆகுங்கிறது தெரியும். ரெண்டு சைடும் பெரிய காசு பார்ட்டி, பெரிய லீகல் பேட்டரி ஆஃப் லாயர்ஸ் ரெண்டு சைடும் ஆர்கியூ பண்ணுவாங்க. பல சட்ட திருத்தங்கள் இதனால் செட் ஆகும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதனால் இது ஒரு தனி கதை இப்போ ஓட போகுது. டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி குறையும், ஏன்னா நாங்கள் ஆறு பில்லியன் டாலர் வந்து ஏஐ டேட்டா சென்டரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் இந்தியாவில் ஏஐன்னு சொன்னால் ஸ்டாக்கோட விலை விழுது. அமெரிக்காவில் அதே ஏஐன்னு சொன்னால் ஸ்டாக் விலை பயங்கரமாக ஏறுறது. இதுதான் செய்தி. இதுக்கு தவிர என்னென்னா, Novo Nordisk அப்படிங்கிற கம்பெனி முந்நூறு ஒம்பதாயிரம் பேரை வேலையை விட்டு சச்சக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கள் ப்ராஃபிட் இது சரியில்லைன்னு ஒம்பதாயிரம் பேரை சச்சக் பண்ணிட்டாங்க. அமேசான் இருபதாயிரம் பேருக்கு மேலே சச்சக் பண்ணிட்டாங்க அமெரிக்காவில். Half a million people will be ரீப்ளேஸ்டுன்னு அடுத்த பத்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே அரை மில்லியன் ஐநூறுல அஞ்சு லட்சம் பேரை வேலையை விட்டு தூக்கிடுவோம்னு அமேசான் கிளியராக சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஏஐயும் டெக்னாலஜியோட ட்ரோன் டெக்னாலஜியோட எஃபெக்ட்டு நம்ம லைஃப்பில் கிளியராக தெரியுது. இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, ஸ்லைட்லி நெகட்டிவாக இருக்குது. நான் இங்கேருந்து ரெக்கார்ட் பண்ணுறச்சு ரஃப்பாக பன்னெண்டு மணி இருக்கும் அப்போ உங்களுக்கு இந்த ரெக்கார்டிங் பண்ணுறச்சு. பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒன்றும் புதுசாக அடிஷன் இல்லை, டிலீஷனும் இல்லை. அதனால் ஃபார்மா ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. எஸ்பெஷலி டாக்டர் ரெட்டியும் ஸ்பெஷலில் இருக்குது. ஸோ நீங்கள் டெஃபினட்டாக டாக்டர் ரெட்டி, நாட்கோ இது மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணலாம். டாட்டா பேசஞ்சர் வெஹிக்கிளும் இன்றைக்கி ஏறி இருக்கும். எவ்வளோ ஏறி இருக்குன்னு எனக்கு தெரியாது, பட் ஏறி இருந்தாலும் அதையும் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் அதே சமயத்தில் டாட்டா கமர்ஷியல் வெஹிக்கிள் வரைச்ச அதையும் பார்த்து கன்சிடர் பண்ணுவீங்க. நம்பரை ரெண்டும் ஈக்குவலாக வச்சுக்கோங்க. இதுதான் இன்றைக்கி செய்தி. இதை தவிர பேங்க்ஸும் நம்மளது நல்ல பொசிஷனில் இருக்குது. எதை கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோட நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு பத்து வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை நானூறுரூவா. முதல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம்னா என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.